PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே தேர்தலில் போட்டியிடுற பல வேட்பாளர்கள் வந்து தன்னுடைய தேர்தல் தேதி முடிந்த உடனே அந்த தொகுதியிலேயே இருக்க மாட்டாங்க. பல பேர் வந்து த இன்ப சுற்றுலாங்கிற பேரில் வந்து எங்கேயாச்சும் ஊர் சுற்ற கிளம்பிடுவாங்க. இப்படியாப்பட்ட வேட்பாளர்கள் மத்தியில் பல வேட்பாளர்கள் வந்து ஜெயிச்சா கூட தொகுதி பக்கமே வந்து வராத வேட்பாளரும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வகையில் அரக்கோணத்தில் போட்டியிட்ட திரு வக்கீல் பாலு அவர்கள் வந்து ஒரு தரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காருன்னு நம்ம சொல்லலாம். அவர் வந்து அந்த தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட போது ப அந்த தொகுதி மக்கள் வந்து ஒரு கோரிக்கை மாதிரி வச்சுருந்தாங்க. இது மாதிரி இங்கே ஒரு தொழிற்சாலை இருக்குது, அந்த தொழிற்சாலை வந்து மூடிட்டாங்க, ஆனால் அங்கே இருக்கிற குரோமிய கழிவுகள் வந்து அகற்றப்படாமல் இருக்குது, இதெல்லாம் மக்களுக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகள் வருது, பாதிப்புகள் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அந்த தொகுதி மக்களுக்கு வந்து அப்போது பாலு அவர்கள் அளித்த வாக்குறுதி என்னென்னா, இந்த தொகுதியில் நான் ஜெயிக்கிறேனோ இல்லையோ, ஆனால் உங்களுக்கு உண்டான நீதியை கண்டிப்பாக நான் பெற்று தருவேன், சட்ட போராட்டத்தின் மூலம் இந்த குரோமிய கழிவுகள் வந்து அகற்றுவதற்கான அனைத்து வேலைகளும் நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதி வந்து கொடுத்துட்டு கொடுத்திருந்தார். எலெக்ஷன் தேதி முடிஞ்ச உடனே அந்த எல்லா வேட்பாளருமே அங்கே சிட்டிங் எம்பியாக இருக்கிற ஜெகத் ரட்சகன் கூட அந்த தொகுதி பக்கமே இது வரைக்கும் போகல. இது வரைக்கும் மூ மூணு தடவை அந்த இடத்துல ஜெயிச்சிருக்காரு, ஆனால் தொகுதி பக்கம் போயிருக்காரான்னு பார்த்தா தொகுதி பக்கமே போகல. தனது பிரச்சாரத்தில் அளித்த வாக்குறுதியின் மூலம் வக்கீல் பாலு அவர்கள் அந்த அந்த தொகுதி மக்களுக்கு வந்து நேரடியாக போகிறாரு. நேரடியாக போயிட்டு அந்த குரோமிய கபி கழிவுகள் இருக்கிற தொழிற்சாலையை பார்த்து இதை அகற்றுவதற்கான அனைத்து வேலைகளும் நான் வந்து செ செய்ய போகிறேன், ஒரு சட்ட போராட்டம் நடத்த போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பொதுமக்களுக்கு வந்து சொல்லியிருந்தார். இதை பார்த்து அந்த தொகுதி மக்கள் வந்து பல பேர் என்ன பேசியிருக்காங்கன்னா, இந்த இடத்துல மூணு தடவை வந்து ஜெகத் ராஜா அவர்கள் ஜெயிச்சார், ஆனால் தொகுதி பக்கமே வரல, எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளும் செய்யலை. ஆனால் இவர் பிரச்சாரம் முடிச்சுட்டு இவர் ஜெயிக்குவாரா இல்லையான்னு கூட தெரியல, ஆனால் இவர் வந்து இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு சட்ட போராட்டத்தின் மூலமாக பல்வேறு விஷயங்கள் வந்து செஞ்சிட்ருக்காரு. கண்டிப்பாக இது வந்து இவர் ஜெயிச்சு எங்கள் தொகுதிக்கு எம்பியாக வந்தாருன்னா பல்வேறு நன்மைகள் செய்வார் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இவர் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து மக்கள் மத்தியில் பரவலாகவே பேசப்படுது. வக்கீல் பாலு அவர்கள் வந்து பல்வேறு விஷயங்கள், பொதுமக்கள் விஷயங்கள் வந்து சட்ட போராட்டத்தின் மூலமாக பல்வேறு விஷயம் வந்து சாதிச்சிருக்காரு. அந்த வகையில் இந்த குரோமிய கழிவுகள் அடங்கிய தொழிற்சாலையை வந்து கண்டிப்பாக அதுக்குண்டான சட்டத்தை போராட்டத்தை நடத்தி அங்கே அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்லது செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த பொதுமக்களிடையே பரவலாகவே பேசப்படுது.